எங்களது அழைப்பு நிகழ்ச்சி விழா மேடைக்கு வருகை தந்துள்ள தாழ்வு நச்சகம் தாழ்வு.
நம்மா கண்ணு சௌக்கியமா?
ஹலோ, வெளியே
ஐயா கம்பை கீழே போட்டு பிடிங்க ஐயா.
ஏங்க மாடு எங்கேயாவது ஒதுங்குறீங்களா யாராவது? மாடு இந்த அளவுக்கு இருக்க கொஞ்சம் ஒதுங்குறீங்களா யாராவது? காவல்துறை அதிகாரி இந்த மளிகை கடைக்கு முன்னாடி எங்க பைக்கை நவுத்த சொல்லுங்க. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் இந்த இந்த மளிகை கடைக்கு முன்னாடி பைக்கில் எடுக்க சொல்லுங்க. ஏ இந்த பையன் பைக்கு சாவியெல்லாம் எடுக்க வேணாம். இந்த இங்க வண்டி எடுங்க. தினேஷ், காவல்துறை அதிகாரி சொல்லுங்க, இந்த பைக்கில் எடுக்க சொல்லுங்க. அந்த பைக்கில் அந்த பைக்கில் எடுக்க சொல்லுங்க. கடை மளிகை கடைக்கு முன்னாடி இருக்கிற பைக் அவங்க என்ன சொல்லுங்க. தினேஷ், நீங்க அவங்க என்ன சொல்லுங்க.
இந்த கடைக்கிட்ட இருக்க வண்டியெல்லாம் எடுங்களேன். இந்த கடைக்கிட்ட அந்த அந்த கூட்டிஸ் கடை வாசல் இருக்குல்ல, அந்த பல்சர் பைக்கு, இந்த பேஷன் ப்ரோ, அந்த வண்டியில எடுங்க. அது அந்த அதெல்லாம் அந்த வண்டியில நவுத்துங்க அப்படியே. என்ன இந்த முன்னாடி இருக்க வண்டியெல்லாம் எடுங்க. ஆ, இந்த மாதிரி அந்த குழந்தைய வச்சுட்டு ஒரு ஒருத்தர் வராப்புல, அந்த வண்டி அந்த லைன்ல இருக்க அந்த வண்டியில எடுக்க சொல்லுங்க.
கொஞ்சம் தள்ளி இழுத்து வைக்க சொன்னாங்கப்பா.
ஏ விட்றா விட்றா, மொத மாட்டை விட்றா, மொத மாட்டை விட்றா, நிப்பாட்டுறா.
கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா.
ஐயா தள்ளி தான் உட்காந்துருக்கேன்.
நடைபெறுகிற பூஞ்சிட்டில் இருபத்தி ஏழு
ஏ விட்றா, இதையும் விட்றா, நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏய் நீ வண்டியை பார்த்து ஓட்டுறா. அல்லாவே அந்த ஓரத்துக்கு போடா, அந்த ஓரத்துக்கு போடா.
யாரும் சொல்றதை கேட்கறது இல்ல.
அண்ணே லைவ் லைவ் ஓடுது யூடியூப்ல. யூடியூப்ல லைவ் ஓடுதுண்ணே.
யாரும் கூட்டம் வந்தா போவீங்க.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்க போய்க்க போய்க்க. ஏ போ போ போய்க்க போய்க்க
என்று முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன்.
போய்க்க போய்க்க முன்னால போய்க்க முன்னால போய்க்க.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஏ போடா முன்னாடி. ஏ போ டூமே கத்துறாப்லையா வாயா.
யாரும் போடக்கூடாது. மாடு ஒன்று இருக்கு, குதிரை ஒன்று இருக்கு, எல்லாரும் இங்கே நிக்கணும். மீண்டும் முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக செங்க மங்கலம் முத்து கருப்பர். அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கழனிவாசல் பாலசுந்தரம். இன்னொரு செட்டு மாடு, இன்னொரு செட்டு குதிரை. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். மூன்றாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கரு.
போய்க்கிறா போய்க்கிறா.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஏழு வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு.
டேய் விட்டுறா இல்லாட்டி
கேக்குதா கறி கடைக்காரர்? மீண்டும் முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். மூன்றாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா.
எங்கனாச்சும் விடுறா.
நான்காவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஐந்தாவதாக ஆனைமலை மாசாணியம்மன் பிடாரிகாடு பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்தர். பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். இருபத்தி ஏழு வண்டிகள் இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
விட்றா விட்றா இதையும் விட்றா.
இது இல்லாம குதிரை வேற இருக்கு ஒரு செட்டு.
ஏன்டா போட்டு ஆட்டுறா?
மாவட்டம் காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் சாரதி பதினெட்டாம் குடி இன்பு.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா. சென்றாச்சு போடா, அந்த ஓரத்துலேயே போடா. போய்க்கிறா அந்த ஓரத்தில்.
ஃபுல்லா வந்தான். ஏன்டா பறக்குற?
நீ ஏன் இந்த ஓரத்துக்கு போற? அந்த ஓரத்துக்கு போவ.
போமா
போய்க்கலாம், போ போ. போய்க்க போய்க்க.
முன்னாடி போவா.
ஆ
இங்கே போடுறேன் கேமரா மேல இதோட
நினைவாக அசோக் பிரதர்.
போவா.
ஆ போய்க்க.
இருபத்தி ஏழு ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு. யாரும் செய்யறாங்க. மீண்டும் முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். வளைவு கவன சாரதியில் உங்களுக்கு இடது பக்கம் திருமண மாடு மண்ணு கிடக்கு சைடுல கவனமா திருமணம்.
போலாண்ணா
ஆ போய்க்கிறா
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர்.
போய்க்கிறா. மா கலவைக்குள்ளே போயிடுறான்.
நான்காவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாகண்ணா கருப்பையா. தற்பொழுது நான்காவதாக ஆனைமலை மாசாணி அம்மன் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்த். பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். மீண்டும் முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
வேலை நிப்பாட்டி போடியே
பாலசுந்தரனே இன்பன்னே மாவிலக்காவைய
போயிரு போயிரு.
போயிருமா?
சுப்பையானே மாடு இடது பக்கம் திருமணம் மண்ணு கிடக்கு கவனம். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். தற்பொழுது நான்காவதாக ஆனைமலை மாசாரி அம்மன் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
பூக்கொல்லையா விளக்கு வெட்டிக்காடா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி லெப்ட் இன்பு கண்டதேவி குட்டி பிரபா.
ஏ பைய போடா.
இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பன சாரதி.
போய்க்க போய்க்க.
செங்கமங்கலமா பூக்கொள்ளையா? தற்பொழுது முதலாவதாக காரு ரெண்டு பக்கமும் கிடக்கு, கவனம். முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர், இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆகியோருடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். இதுலதான் அடுத்த செட்டு இங்கே இருந்திருக்கணும், இதுவும் இங்கே இருந்திருக்கணும். அப்படியே ஓரம் கட்டிக்கங்க. பச்சை கொடி வரிசை கட்டுங்க. கொடிக்கெல்லாம் பரிசு இல்லை, யாரோ புள்ள ஓட்ட வேண்டாம், பொறுமையா ஓட்டுங்க. கொடி பரிசெல்லாம் இல்ல. மாடு ஓட்டு இருந்தேன். மாடு
இருமா. ஐயோ என்ன இது? ஏன் ஏ வாடா கண்ணா. லைவ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐ ஓடுறேன் ஓடுறேன்.
லைவ் ஓடுதுனே. ஏய் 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 ஏய்
ஏய் பாலா என்ன பாலா இப்படி பண்ற?
ஏய்.
ஏய் அவன்
போய்க்க போய்க்க.
மாடு வருதியா? மாடு வருதியா?
ஒரு செட்டு மாடு ஒரு செட்டு போடுற யாரு போயிருக்கார்? மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர், இரண்டாவதாக
குதிரை இருக்கா?
ஆமா, அப்புறம் என்ன?
பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்,
போய்க்கிற போய்க்கிற இங்கிட்டு மாறி போ.
வரேன் வரேன் வரேன்.
பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்த்.
ஏன்டா கூத்து பண்றா?
வா, ஓட்டு ஓட்டு ஓட்டா வா. ஓட்டியா?
ஆ கண்ட தேவி குத்தி பிரபா.
மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்டன். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி சார்ந்த காலில் கவனம். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் கார்போட்டும், இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அந்த வரத்துக்கு போடா, அந்த வரத்துக்கு போ.
மூன்றாவதாக பூந்தோட்டம். ஐயா காவல்துறை பின்னாடி மாடு வருவியா, அந்த மாட்டுகளை சேர்த்து விட்டுருங்கய்யா.
அது பின்னாடி மூணு வாட்டி வருமாடா ஓட்டுறாங்க.
மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர்.
ஆ
அப்ப காவல்துறை வாகனத்தை விட்டுருங்க. வீடியோ ஐயா முன்னாடி விட்டுருங்க.
இரு இரு, மாடு மாறும் போ, பைய போ.
இல்லை அந்த வண்டி போட்டுண்டா.
பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதேஷ். நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு, ஐந்தாவதாக அம்மன்பேட்டை மகாராஜா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் செங்கமங்கலம் முத்துக்கருப்பர், இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்,
வீடு கரெக்டாக இருக்கா எப்படி?
மூன்றாவதாக பிடாரிகாடு பி எஸ் அரவிந்த், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்,
ஆ ஓகே ஓகே. விட்றா, மொத மாடை விட்றா, மொத மாடை மொத மாடை விட்றே.
நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம், ஐந்தாவதாக அம்மன்பேட்டை மகாராஜா.
ஏ ஓட போறா, ஓட போறா, போய்க்கிறான் போய்க்கிறான்.
முதமாடு செங்கமங்கலம் முத்து கருப்பர்.
வந்துருச்சா?
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பிடாரிகாடு பி எஸ் அரவிந்தன், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பூந்தோட்டம் பிடாரிகாடு, மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
மாவிலங்காவையில் சுப்பையாவா முருகேசனா? பதினெட்டாம் குடி லெப்ட் இந்துவா கழனிவாசல் பாலசுந்தரமா?
ஏய் அங்கிட்டு போடா, போடா போடா இல்லாட்டி
அது போனாலே எப்போ
மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர்.
எப்போ போக முடியும்? ரெண்டு மணி போயிட்டு போடா போடா எப்படா
போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன்.
விட்றா இல்லாட்டி இது ரெண்டு
இரண்டாவதாக Anaimalai Masani Amman Pidarikadu Pidari Amman P S Aravind.
விடு விடு,
Poonthottam Ayyappan Pillai Karuppaiya Pillai நினைவாக அசோக் பிரதர். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காரிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். டாடா ஏசி ஓரம் கட்டிக்கிறீங்க. ஆ ஓரம் கட்டி, நல்ல ஓரம் கட்டிக்கிறீங்க.
போய்க்கிறான்.
ஏன் ஓரமான மாணவர்கள்
செங்கமங்கலம் முத்து கருப்பர். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் பிடாரிகாடு பி எஸ் அரவிந்த். மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன், தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போடா, நான் கூட்டிட்டு வாடா விட்றானா?
நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு
இரு இரு,
ஆ
தாமோதரன் பன்னீர் செல்வம்.
மாடு மாறும்,
முதல் மாடு தஞ்சை மாவட்டம் செங்கமங்கலம் முத்து கருப்பர்.
போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில். நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். இன்னொரு செட்டு மாடு இருக்கு, குதிரை இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. செங்கமங்கலமா பூந்தோட்டமா?
ஓட்டு ஓட்டு
செங்கமங்கலமா பூந்தோட்டமா? மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர், இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் விட்டாரிகாடு பி எஸ் அரவிந்தன்.
எங்க மாமோ
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து
மாறிக்கிறா கண்ணா.
நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். எங்க பாப்போம்? மாவிலங்காவையில் முருகேசனா?
எதுக்குடா போறா?
நிக்கிறான் எல்லாமே.
ஏய் மாறுறா, மாடு இல்லடா மாறிக்கிறா.
இருடா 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 இருடா, வெயிட் பண்ணுங்கண்ணா.
கருப்பர் அவர்களுடைய மாடு முதலாவதாக, விடாரிகாடு பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு இரண்டாவதாக, பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மூன்றாவதாக, விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நான்காவதாக. நாலு மாடு தனித்தனியா வரும்.
கருத்த கண்டனா சுந்தரபாண்டியனா? நாட்டாணி கோட்டை கருத்த கண்டனா மாவிலங்காவையே சுந்தரபாண்டியனா? மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். இருநூறு பிரதேஷ் சுந்தரம் சாப்பிடுக்கா கீழே கொண்டாம. தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். உடனே மாடு திரும்பும். ஓட்டிக்க. முதமாறு செங்கமங்கலம் முத்து கருப்பர். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன்.
போய்க்கிறா போய்க்கிறா.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன். இன்னொரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு. அப்படியே நின்னுக்கிறீங்க. இந்த போன ஒண்ணு வந்துருவோம் அஞ்சு நிமிஷத்துல.
இரு இரு.
மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவை சுப்பையா, நாட்டாணி கோட்டை கருத்த.
விட்றா மொத மாடை விட்றா, மொத மாடை விட்றா.
மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர்.
விட்டுறா விட்டுறா.
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ்
ஆ ஏ வெளியே வந்துருச்சுடா, போயிடுறா போய்க்கிறா போய்க்கிறா.
ஏய் கார் பண்றாங்க, கார் பண்றாங்க, டேய் கார் பண்றாங்க.
மொத மாடு தனியா.
இந்த காரை
ஏ விட்றா, இதையும் விட்றா. போப்பா விடு விடு விடுறா விடுறா, நிப்பாட்றா. முதல் ரெண்டு மாடு தனியா. அங்கிட்டு வா, ரோட்டுக்கு வா. ஏ போய்க்க.